GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ் தான் வந்து பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதாவது அது என்ன அப்டேட் நியூஸ் அப்படின்னா, PAN card சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ். அதனால இந்த வீடியோவை கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, PAN card சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஐடி. அவங்க தான் இந்தியா பூராமே வந்து பேன் கார்டை வந்து, அதாவது பேன் கார்டுக்கு வந்து பொறுப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க தான் வந்து பேன் கார்டை பூராமே வந்து கட்டுப்படுத்துறாங்க. இப்ப ஆதார் கார்டை யார் கட்டுப்படுத்துறா அப்படின்னு பார்த்தோம்னா UIDAI அப்படிங்கிறவங்க வந்து கட்டுப்படுத்துறாங்களா. அதே மாதிரி தான் நம்மளோட பேன் கார்டை யார் கட்டுப்படுத்துறா அப்படின்னு பார்த்தோம்னா இன்கம் டேக்ஸ் வந்து இந்தியாவில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு அரசு துறை அப்படிங்கிறதா இன்கம் டேக்ஸ், அவங்க வந்து கட்டுப்படுத்துறாங்க. இன்னைக்கு Aadhaar PAN card, okay friends, Aadhaar card ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஆதார் கார்டுக்கு இணையா தேவையான இந்தியாவில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா PAN card. ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் ஆதார் கார்டு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரிதான் PAN card, அதாவது பெர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த பேன் கார்டை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட பேங்க், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வந்து எத்தனை பேங்க் அக்கௌண்ட் யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படிங்கறத வந்து இந்த பேன் கார்டை வச்சு ஈஸியா வந்து கண்டுபிடிச்சிடலாம். அதுதான் இந்த பேன் கார்டோட ஒரு முக்கியமான ஒரு சிறப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்ல, நீங்க வந்து இன்கம் டேக்ஸ், அதாவது நீங்க வந்து வருமான வரி கட்டுறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து பேன் கார்டு அந்த PAN card இருந்துச்சு அப்படின்னா உங்களால வந்து வருமான வரி வந்து ஈஸியா கட்ட முடியும். இல்லைன்னா நிறைய சிக்கல்கள் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான நிறைய இதுக்கு வந்து இந்த PAN card அப்படிங்கிறது ரொம்பவுமே வந்து தேவைப்படுது. இந்த PAN card எப்போ வந்து நீங்க எடுக்கலாம் அப்படிங்கிறது உங்களை நிறைய பேருக்கு வந்து தெரியும். 18 வயசு முடிஞ்ச உடனே PAN card கண்டிப்பா அப்ளை பண்ணி எடுத்துருங்க. அப்பதான் உங்களுக்கு ஃபியூச்சர்ல வந்து நிறைய ப்ராப்ளம் வந்து வராது. ஓகே, இப்போ இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஃபேக் நியூஸ் வைரல் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பேன் கார்டில் நம்ம பேர் இருக்கும், அதுக்கடுத்து யார் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அப்பாவோட பேர் இருக்கும், இல்லைன்னா நம்ம அப்பாவோட இனிஷியல் இருக்கும். என்ன நியூஸ் பரவுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா Aadhaar card. Okay friends, Aadhaar கார்டில் நம்ம எப்படி நம்ம அப்பாவோட பேரை வந்து கடைசியாக கொடுத்துருப்போமோ, அப்பாவோட பேரை கொடுத்துருப்போம் அல்லது இனிஷியலை வந்து கொடுத்துருப்போம். அதே மாதிரி பேன் கார்டில் நீங்க வந்து உங்க அப்பாவோட பேரை கொடுக்கல அப்படின்னா, அதாவது இப்போ என் பேர் மாரீஸ்வரன், எங்க அப்பாவோட பேர் கருப்புசாமி அப்படின்னா நான் மாரீஸ்வரன் கருப்புசாமி அப்படின்னு கொடுக்காம மாரீஸ்வரன் வெறும் இனிஷியல் மட்டும் கொடுத்துருந்தேன் அப்படின்னா PAN card வந்து செல்லாது, நீங்க வந்து உடனே மாத்தணும் அப்படிங்கிற நியூஸ் வந்து ஒரு ஃபேக் நியூஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து முதலே சொல்லிடுறேன், இது வந்து ஒரு ஃபேக் நியூஸ் அப்படிங்கிறது பரவ ஆரம்பிச்சிச்சு. நம்ம இதுல வந்து எப்படின்னா ஒரு நியூஸ் பரவுச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து அதை வந்து ஃபர்ஸ்ட் நம்பிடுவோம். அதை வந்து நம்ம வந்து கரெக்டா சரியா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கவே மாட்டோம், நம்பிடுவோம்.
அதுக்கடுத்து என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இதை சம்பந்தமா ஐடி ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்கம் tax வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அவங்க ஒரே ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களோட பேன் கார்டில் நீங்க உங்க பேருக்கு அடுத்து உங்க அப்பாவோட இனிஷியல் மட்டும் இருந்தா போதும். ஏன் அப்படின்னா உங்க அப்பாவோட ஓகே ஃப்ரெண்ட்ஸ் உங்க அப்பாவோட இனிஷியல் கே அப்படின்னு கொடுத்துருப்பீங்களா? கேங்கிறது எப்படி கொடுத்துருப்பீங்க? உங்க அப்பாவோட ஃபுல் டீடைல்ஸ், அதாவது உங்க அப்பா பேர் கொடுத்துருப்பீங்க, உங்க அப்பாவோட டேட்டா பத்தி அதுல கண்டிப்பா வந்து கொடுத்துருப்பீங்க உங்களோட பேன் கார்டு வந்து அப்ளை பண்ணல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது அப்பெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன்ல வந்து ரிஜிஸ்டர் ஆயிரும் ஐடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்ககிட்ட வந்து இன்கம் டேக்ஸ் வந்து அது ஆன்லைன்ல ரிஜிஸ்டர் ஆயிருந்தனால உங்க அப்பாவோட பேர் கருப்புசாமி அப்படிங்கிறது, இப்ப சாரி எங்க அப்பாவோட பேர் கருப்புசாமி அப்படிங்கிறது ஆன்லைன்ல வந்து ரிஜிஸ்டர் ஆயிரும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ். இந்த வீடியோல சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க. நான் அடுத்த வீடியோல நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Good bye.